சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் இந்திய வீரர் வீராங்கனையர் பந்த பதக்கங்களை குவிக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிறது. அதில் ஒன்று கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள். இதில் பதினேழு வயது மற்றும் இருபத்தி ஒன்று வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த விளையாட்டில் சிறந்து விளங்கும் வீரர்களை தேர்வு செய்து தேசிய அளவிலான போட்டிகளை நடத்தி அதில் தேர்வாகும் வீரர் வீராங்கனைகளுக்கு சர்வதேச தரத்தில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டில் பிரதமர் மோடி வடிவமைத்தார். இதுவரை ஐந்து மாநிலங்களில் போட்டிகள் நடந்துள்ளன. சென்னையில் நடந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் நிறைவு விழாவில் பங்கேற்ற பிரதமரிடம் கேலோ இந்தியா போட்டிகளை தமிழகத்தில் நடத்த அனுமதி அளிக்கும்படி முதல்வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் உதயநிதியும் கோரிக்கை வைத்தனர். அதை பிரதமர் ஏற்றார். அதன்படி சென்னை நேரு விளையாட்டு மைதானத்தில் ஹேலோ போட்டிகளை நேற்று பிரதமர் துவக்கி வைத்தார். துவக்க விழாவில் கவர்னர் ரவி, முதல்வர் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலை வகித்தார். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், இணையமைச்சர் நிசித் பிராமணிக் பங்கேற்றனர். நான்கு மாதங்களாக இதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்தது. சென்னையை தவிர திருச்சி, மதுரை, கோவை ஆகிய நகரங்களிலும் போட்டிகள் நடப்பதால் அவ்விழாவை விழா கோலமாக பூண்டிருக்கிறது தமிழகத்தில். கால்பந்து, கபடி, வாலிபால், ஜூடோ, பளுதூக்குதல், சுவாக்ஸ், வில்வித்தை, குத்துச்சண்டை, பூப்பந்தாட்டம், டேபிள் டென்னிஸ், சைக்கிளிங், ஜிம்னாஸ்டிக்ஸ், நீச்சல், ஹாக்கி, டென்னிஸ், துப்பாக்கிச் சுடுதல், யோகா, மல்யுத்தம் உள்ளிட்ட இருபத்தஞ்சு பிரிவுகளில் போட்டி நடக்கிறது. சுமார் முப்பத்தஞ்சு மாநிலங்கள் இந்த போட்டிகளில் முப்பத்தாறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களாக இருந்து ஐயாயிரத்தி ஐநூறு வீரர்கள், வீராங்கனைகள், ஆயிரத்தி அறநூறு பயிற்சியாளர்கள், ஆயிரம் நடுவர்கள் பங்கேற்கிறார்கள். அவர்களுக்கு உதவ ஆயிரத்தி இருநூறு தன்னார்வலர்கள் முன்வந்திருக்கிறார்கள். மலர்தூவி வரவேற்ற மக்கள். சென்னை விமான நிலையத்தில் இருந்து ஹெலிகாப்டரில் வந்த பிரதமர் மோடி அவர்களுக்கு நேப்பியர் பாலம் அருகில் உள்ள ஐஎன்என் அடையார் தளத்தில் இருந்து சுவாமி சிவானந்தா சாலை வழியாக நேரு ஸ்டேடியத்திற்கு சென்றார் பிரதமர் மோடி அவர்கள். ஆயிரக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் தேவேந்திரகுல இளைஞர்களும் பொதுமக்கள் மலர்தூவி வரவேற்றனர். தொண்டர்களையும் மக்களையும் பார்த்து கையசைத்தபடி பிரதமர் காரில் பயணித்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருந்திருக்கிறது. அதே நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் விரைவில் தமிழ்நாடு விளையாட்டு அறிவியல் மையம் துவங்கப்பட உள்ளது. மணிப்பூர் விளையாட்டு வீரர்களுக்கு சென்னையில் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களில் சிலர் கேலோ இந்தியா போட்டிகளில் பங்கேற்கிறனர். தமிழகத்தில் கேலோ இந்திய போட்டி நடப்பது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய மகிழ்ச்சி. தமிழகத்தில் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் சேர்க்கப்பட இருக்கிறது. கேலோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹேலோவில் அந்த லோகோவில் திருவள்ளுவர், வீரமங்கை வேலுநாச்சியார் இடம்பெற்றுள்ளது தமிழகத்திற்கு கூடுதல் பெருமையாக இருக்கிறது. விளையாட்டையும் வளர்ச்சியின் இலக்காக கருதி செயல்பட்டு வருகிறோம். சுயமரியாதை, தன்னம்பிக்கையை மேம்படுத்தி எல்லோருடைய நலவாழ்விற்கும் விளையாட்டு உதவுகிறது. அன்பு பாலங்களையும் சமூக நல்லிணக்கங்களையும் உருவாக்கும் ஆற்றல் விளையாட்டுகளுக்கு உண்டு. விளையாட்டுத் துறையில் தமிழகத்தை உலகளவில் கவனம் ஈர்க்கும் மாநிலமாக உயர்த்த வேண்டும் என அமைச்சர் உதயநிதியை கேட்டுக்கொள்கிறேன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினார். மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாகூர் கடந்த ஏழு ஆண்டுகளாக நடந்து வரும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள், ஆசிய போட்டி, காமன்வெல்த் போன்ற சர்வதேச போட்டிகளில் இந்திய வீரர்கள் சாதனை படைக்க அடித்தளம் அமைத்து கொடுத்துள்ளன. எப்போதுமில்லாத அளவுக்கு ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் நூற்றி ஏழு பதக்கங்களையும் இந்திய வீரர்கள் வென்றனர். அதில் நாற்பத்தொன்று வீரர்கள் கேலோ இந்தியா வாயிலாக அடையாளம் காணப்பட்டவர்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கேலோ இந்திய போட்டிகள் பிரதமர் மோடியின் சிந்தனையில் உதித்த கனவு திட்டம். வரும் ரெண்டாயிரத்தி முப்பதில் இளையோர் ஒலிம்பிக் போட்டியையும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் கோடைகால ஒலிம்பிக் போட்டியையும் இந்தியாவில் நடத்த பிரதமர் முயற்சி மேற்கொண்டு வருகிறார் என்று பேசியிருக்கிறார். புது வரலாறாக மாறக்கூடிய சூழல் கூட உருவாகும். அமைச்சர் உதயநிதி தமிழகத்தில் விளையாட்டின் தலைநகரமாக மாற்ற முதல்வர் உழைத்து வருகிறார். அதற்காக பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. நாட்டில் உள்ள செஸ் வீரர் வீராங்கனையரில் நான்கில் மூவர் தமிழராக இருக்கிறார்கள். தமிழர் வீரர் வீராங்கனையர் தடகளம் உள்ளிட்ட போட்டிகளிலும் சாதித்து நாட்டின் பெருமை சேர்க்கிறார்கள். பொதுவாக கல்வியை முதன்மை தகுதியாகவும் விளையாட்டை இதர தகுதியாகவும் குறிப்பிடுவர். நம் முதல்வர் விளையாட்டை இணை தகுதியாக நிர்ணயித்தார். கருணாநிதி நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கிராம பஞ்சாயத்துகளுக்கும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்க உள்ளோம். கேலோ இந்திய போட்டிகளில் ஆறாயிரம் வீரர்கள் பங்கேற்க உள்ளனர். இது புது வரலாறாக மாறும் என்று செய்தி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. நன்றி, வணக்கம்.